சாமிஜியோட கிரேட்னஸ், அவங்கள நம்புறவங்க அத்தனை பேர்த்துக்கும் எல்லாம் நடக்கும்.
ம். மகரிஷி அது சொன்னதே அதுதானே.
ஆமா, அவர் செய்ய சொல்றது செய்கிறோம், அது வெற்றி அடையுது, அவ்வளவுதான்.
செல்ஃப் ரியலைசேஷன்.
இது தான் நினைச்சிட்டு பண்ணிட்டா தப்பு வந்துடும், அது சரியாகாது. அவர் எல்லாம் பொது காரியம், அவருக்காக குருவுக்காக செய்கிறோம், பொது காரியத்துக்காக செய்கிறோம். நன்மை மற்றவங்களுக்கு போகணும்னு நினைச்சு செய்யும் போது ரொம்ப நல்லா இருக்குது. அவங்க குடும்பமும் நல்லா இருக்குது. சமுதாயத்துக்கு செய்யணும்.
நீங்க சொன்ன வார்த்தையை அந்த புத்தகத்துல அன்பொழியில பார்க்க முடிஞ்சது. ஆசிரியருங்கிறவர் வந்து தூண்டி விடுற பணியை தான் இருக்கு. இதுக்கு நடுவுல எந்த ஒரு இதுவும் வந்து அவங்க கிட்ட வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு அற்புதமான வார்த்தையை இப்ப நீங்க சொன்னது.
எனக்கு மனசுல அதே தானுங்க. இங்க செய்யறவங்க அத்தனை பேர்த்துக்கிட்ட இதுதான் சொல்லுவோம்.
ம்.
நீ உனக்காக செய்யற, நான் செய்யறேன்னு நினைச்சிடாத, சமுதாயத்துக்காக செய்யற. நமக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்குது.
ம்.
இத்தனை பேருக்கு பணிபுரியறதுக்கு வாய்ப்பு சாமி கொடுத்துருக்காரு. அதை நல்லா பயன்படுத்திக்கணும். நான் இல்லைன்னா இல்லை, யார் இல்லைன்னாலும் எல்லாம் நடக்கும். ஆமா ஆமா.
1968ல எழுதுறாரு அன்பொழியில இந்த மாதிரி வார்த்தைகளை.
இது வந்து தான் நான் நினைச்சா முடிஞ்சதுங்க.
கிடையாது.
அது இல்லவே இல்லை. அது இருக்கக்கூடாது, யாருக்குமே இருக்கக்கூடாது.
ம்.
இங்கே பணி செய்யறவங்க எல்லாத்துக்கிட்டும் அப்படித்தான். தான் இல்லைன்னா எது இல்லைங்கிறது இல்லை. அதுக்கு 1008 பேர் காத்திருக்கு. நமக்கு வந்து இந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு நம்ம பூர்வ புண்ணியத்தினாலதான் இங்க இருக்க முடியுது.
ம்.
அதை எல்லாரும் அதை நினைச்சு, குருவை நினைச்சு பணிஞ்சு பணி புரிஞ்சா நம்மளும் நல்லா இருப்போம். சமுதாயத்துக்கு நம்மளால ஒரு தொண்டு கிடைக்குதுங்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு.
ஆமாங்க.
அதுதான் நல்ல காரியத்தை நினைக்கிறப்ப அது அத்தனை பேர்த்துக்கும் வரும்.
நிச்சயமா.
அது நாமும் ஸ்பெஷலே கிடையாது. உங்களை மாதிரி தான் எல்லாத்தோட நம்மளும் ஒன்று.
ஐயா சொன்னது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்த சொன்னீங்க. மேட்டுல நீர் பள்ளம் வந்து சேர்தல் போலன்னு மகரிஷி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாருக்கும் இருந்துட்டு இருக்கோம்.
அந்த பெரிய ஆலமரத்து நிழல்ல நம்ம இருக்கணும்.
ஒவ்வொருத்தருக்குள்ளாரையும் அவர் இருந்து வேலை செய்துட்டு இருக்காருங்கிற விஷயத்த நீங்க சொல்றீங்க. இது உண்மையான
அவங்க அவங்க ஆழமா நீங்க எல்லாம் என்னென்ன நினைக்கிறீங்களோ அந்த அவங்க ஆழத்தை பொறுத்து அது கொடுத்துட்டே இருப்பார்.
வேலை செய்யிருக்காரு.
அதுதான்.
ஸோ நம்ம எடுத்துக்கிறது தான் இருக்கு. அதுதான் முக்கியமானது. உண்மையிலேங்க.
சும்மா நாங்க இருக்கேன்னு சொல்லிட்டு பண்றது அது வேற.
இல்லை,
ஆழமா உண்மையா இருந்து எல்லாம் பண்ணும்போது அதுக்கு உண்டானது கண்டிப்பா சாதாரண ஆளுகளுக்கு கிடைக்கும்.
அவரு வேலை செய்யறாரு. ம்.
ஒரு இங்க வேலை பணி செய்யறாங்க இல்லைங்களா, சாமி வேலை எனக்கு கிடைச்சதுன்னு சொல்லி அவங்க செய்யறாங்கன்னா அவங்களுக்கு உண்டானது அவங்க மேன்மை கண்டிப்பா நிச்சயம் நடக்கும்.
ம்.
ஆனா மனசார செய்யணும், விசுவாசமா இருக்கணும்.
ம். இருந்ததுன்னா தானாவே அவரே செய்வார்.
அது மாதிரி அந்தந்த காலகட்டத்துக்கு அந்தந்த நபர்கள் யார் யார் விரும்பி வந்தாங்களோ அத்தனை பேரும் அதுக்கு ஒரு குருவை மனப்பூர்வமா நேசிச்சு பண்ணவங்க அத்தனை பேர் இருக்காங்க. அது தகுந்த தகுந்த மேன்மை அடைஞ்சு அந்தந்த பீரியடுக்கு வந்தால் தான் வேக்கம் இல்லைன்னு சொன்னாங்க.
கண்டிப்பா. அவங்க தமிழ் ஆத்மனி சொன்ன வேக்குமே கிடையாது. நம்ம எப்போதுமே நினைச்சிட்டு இருக்க ஒரு கேப் இருக்குங்கிறது.
ஆமா, இது இல்லவே இல்லை, எதுவும் நிற்காது.
மகரிஷி எந்த கேப்பும் இல்லாம ஃபீல்
எல்லா காலத்துக்கும் அது அதுக்கு அந்தந்த காலத்துல அந்தந்த நபர்கள் சூட்டபிள் மனிதர்கள் வந்து சேருவார்,
வந்து.
பார்த்துப்பாங்க, நல்லா நடக்கும்.